Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகத்தை பார்க்க போறோங்க. இதுக்கு அடுத்ததா உத்தமலிங்கேஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகம் ஒன்பது மணிலேருந்து ஒன்பதரை கிலோ நடக்குதுங்க. நான் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக என்னால் உத்தமலிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தை கவர் பண்ணி காமிக்க முடியலைங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தை நான் கவர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. யாரெல்லாம் பெருமாநல்லூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் உத்தமலிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
இப்பொழுது ஆலயத்திற்கு உள்ளே வருகின்ற காட்சியினை பக்த பெருமக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உத்தமன் பேர்வாழி ஆலயத்தை நீக்கமற நிறைந்திருக்கின்ற பெருமான் அந்த ஆலயத்தில் பக்தர்கள் அமைத்த ஆலயத்தில் அர்ச்சத்திலே நீக்கமற நிறைத்திருப்பது என்று பொருள். எங்குமாயிருக்கின்ற வியாபித்திருக்கிற விஷ்ணு அர்ச்சத்திலே குடிகொள்ளுகிறது என்று பொருள். அப்படிப்பட்ட அந்த பெருமாளுடைய அருட்கணங்களை தாங்கி இங்கே இந்த விமானத்தினுடைய மேல்பரப்புக்கு வந்திருக்கின்றார். சேகரித்து இங்கே இந்த ஆலயத்தினுடைய கும்பத்திலே சம்பிரோட்சணம் செய்வதற்காக சிறு திற நிரந்திகளும் பொன்மேனி கண்டேன், பொன்னாடி கண்டேன், புதுசங்கம் கை கண்டேன், என்னாழி மன்னன்பால் என்று என்று அந்த ஆழ்வார்கள் அனுபவித்த ஆறா அமுதன் ஆதிகேச.
சிம்ம லக்னம், லக்னத்துல சூரியன் இருக்கக்கூடிய அதி அற்புதமான வேளையில பெருமாளுக்கு அஷ்டோத்தர மகா சப்ரோக்ஷணம். முதல்ல விமானம், ஆஞ்சநேயர், இதே போல சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், சொர்க்கவாசல் கோபுரம், விமானங்களுக்கு சரியாக ஆறரை மணி அளவிலே மகா சம்பிரோக்ஷணமும், அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், கருடன், பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் பலிபீடம், தீபஸ்தம்பாதி தேவதைகள் பர்யந்தம், கர்ப்பகிரகாதி தீபஸ்தம்ப பர்யந்தம் உள்ள அத்துணை தேவதைகள் ஜெய விஜயன் மற்றும் கோஷ்டாதி தேவதைகள் அத்துணை பேருக்கும் மகா சம்பிரோக்ஷண பெருவிழா சரியாக ஏழு மணி அளவில் நடைபெறுகின்றன. அந்த சமயம் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு செங்கன் திருமுகத்தில் செல்வ திருமாலுடைய பரிபூர்ணமான திருவருளை பெற்றுள்ள வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு இப்பொழுது விமான கோபுரத்திலே ஆவாகன பூஜைகள் நடைபெற உள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
மடத்தாமரையினுள் பிரியமாக எழுந்தருளுவார்.
ஓம் ஹம்சः ஓம் ஓம்யம்
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயகரம் சர்வலோகைக நாதம் என்று சொல்லுவார்கள்.
ஓம் ஹம்சः ஓம்
இந்த பெருமானை தரிசிப்பதற்கு மும்மூர்த்திகள் வந்திருக்கின்றார்கள்.
நமः.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்பெருமாளை ஆதி கேசவ பெருமாள்.
சஹசிரகுந்தலோபே
கேசவன் என்றால் ஆபரணங்களை அணிந்திருந்து நம்மையெல்லாம் கேசமாக, நம்மையெல்லாம் கேடயமாக இருந்து பாதுகாப்பவன் என்று பொருள்.
சஹசிராதித்யசங்காசம் சஹசிரேந்தனிபம் சஹசிரவாஹனைர்யுக்தம் சர்வவிக்னான்விதம் சர்வ பிரகரணான்விதம்
நம்முடைய வாழ்விலே வினை பதிவுகளை போக்குவதற்கு ஆதி கேசவனாக எம்பெருமாள் நம்பெருமாள் வந்திருக்கிற காட்சியினை பார்க்கின்றோம்.
நாராயணாய நமः.
விண்ணளவும் விண்ணிலே இருந்து மும்மூர்த்திகளோடு முனிவர்களும் யோகிகளும் வந்திருக்கின்றார்கள். நம்பெருமாள் இந்த அர்ச்சத்திலே எழுந்தருளுவதற்கு எப்படி வருகிறார்? மாறி மலைமுழுங்கில் மண்ணி கிடந்திறங்கி சீரிய சிங்கம் அறிவுற்று தீபிடித்து வேலி மைபொங்க எப்பாடும் வெந்துதறி மூறி நிமிர்ந்து முழந்தி புறப்பட்டு போதருமா போலே நீ பூமை பூவண்ணா நின் கோயில் வாசல் நின் அங்கனே வந்திருந்து சீரிய சித்தாசனத்தில் அமர்ந்திருந்து காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் என்றார். சிவாச்சாரிய பெருமக்கள் இந்த ஆலயத்தினுடைய பட்டாச்சாரிய பெருமக்கள் ஆலயத்தினுடைய மேற்பரப்புக்கு வந்திருக்கின்றதை பார்க்கின்றோம்.
ஓம் ஓம் சக்கரே ஓம் முசரே ஓம் வஜ்ரணே இந்திராய நமः.
கடத்தோடு விண்ணிலே இருக்கின்ற அந்த பரமபத வாசன் இதோ மண்ணிற்கு
யுவாய நமः. ஓம் வருணாய நமः. நமः.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெரும் பணனாகுடி என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய சேத்திரத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் சொர்க்கவாசல் கோபுரம், ஆஞ்சநேயருடைய கோபுரம், சக்கரத்தாழ்வாருடைய கோபுரம், ஆண்டாள் நாச்சியார் கோபுரம், சாளகர விமானத்தினுடைய கோபுரம் என
நாமெல்லாம் ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்த இதோ மகா சம்பிரோட்சணம் நடைபெறுகிறது. நாராயணா எனும் நாமமும் கோவிந்தா எனும் நாமமும் மாதவா எனும் நாமமும் எங்கும் ஒலிக்கட்டும்.
கோவிந்தா கோவிந்தா
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
அந்த கோவிந்த நாமம் எங்கும் ஒலிக்கட்டும்.
ஓம் இதே பிரம்மரந்திர
இதோ நாமெல்லாம் ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்த மகா சம்பிரோச்சனம் இப்பொழுது பட்டாச்சாரிய பெருமக்கள் விண்ணிலே இருக்கிற பொருளை மண்ணிற்கு, இந்த ஆலயத்திற்கு, அர்ச்சத்திலே இருக்கின்ற பெருமாளுக்கு ஆர்ப்ப ஆர்ப்பரிக்கின்ற எழுந்தருளச் செய்கின்ற அற்புதமான மகா சம்பிரோச்சனத்தை இதோ பார்க்கின்றோம்.
ஓம் நமோ பகவதே பிரமானந்தேவதாய நாராயணாய நமः. கந்தபுஷ்பாதீன் சமர்ப்பிய ஓம் கந்தத்வாராம் துராதஹ நித்யபட்டாங்கரீஷிணே ஈஸ்வரகம் சர்வபூதானாம் புஷ்பகேஸ்திரிகம் குங்குமாதி பரிமளத்ரவிகாணி சமர்ப்பயாமி.
அந்த பெருமானை இப்பொழுது புனித நன்னீராட்டு விழா என்கின்ற மகா சம்பிரோச்சன விழா நடைபெற்றிருக்கின்றது.
ஹரித்ரம் குங்குமம் பவித்ரம் சர்வசௌபாக்கியதானம் மே பிரயச்சன்யத்யம் அத சாந்தி பிரயச்சமே. குங்குமாதி பரிமளத்ரவிகாணி சமர்ப்பயாமி.
ஏக காலத்திலே ஆஞ்சநேயர் சந்நிதியிலும், இங்கே இருக்கின்ற ஆதி கேசவ பெருமாள் சந்நிதியிலும், இங்கே இருக்கின்ற அந்த லக்ஷ்மி சந்நிதியிலும் அந்த மகா சம்பிரோச்சனத்தை நிகழ்த்தி இருக்கின்றார்கள்.
கைமுகோபயாமி. கேசவாகிரமः நாராயணாகிரமः மாதவாகிரமः கோவிந்தாகிரமः விஷ்ணவே சங்கர்ஷணாகிரமः த்ரிவிக்ரமாகிரமः வாமனாகிரமः ஸ்ரீதராகிரமः ரிஷிகேஷாகிரமः பத்மநாபாகிரமः தாமோதராகிரமः சங்கர்ஷணாகிரமः வாசுதேவாகிரமः பிரத்யும்னாகிரமः அனிருத்தாகிரமः புருஷோத்தமாகிரமः தோஷாகிரமः அனிருத்தாகிரமः அச்சுதாகிரமः ஜனார்தன உபேந்திர ஹரே கிருஷ்ணாகிரமः நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
அந்த பெருமானை பூக்கொண்டு இங்கே வழிபடுகின்ற இடத்தை பார்க்கின்றோம். மாயனை மண்ணு வடுவதனை வைந்தனை தூய பெருநூர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றிய மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்ததை சொல்லி புஷ்பங்களால் இதோ வழிபடுகின்ற அற்புதமான காட்சியினை பார்க்கின்றோம்.
சுபரிமள தூபமாகிராபயாமி. मध्ये புஷ்பதர்ப்பண இந்திரோதிகா தீபான் தீபான் சமர்ப்பயாமி. தீபான் ராஜமணிகம் சமர்ப்பயாமி. ஃபலம் புரோக்ஷ்ய சம்சிச்ய சர்வயோதயாமி. பாதோ பிரச்சாலயாமி. கண்டோ சமர்ப்பயாமி. பவாதார்த்தம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
புஷ்பங்களை வழிபடுகிற போது, அந்த பெருமானுடைய நாமத்தை சொல்லுகிற போது, அந்த பெருமானுடைய அற்புதமான மண்ணில் பிறந்த பயனாக இந்த மகோசம்பிரோச்சன விழாவில் எழுந்தருளுகிற காட்சியை காண்பதற்கு நாம் எல்லாம் கொடுத்து வைத்திருக்கின்றோம். நம்மாழ்வார் சேவித்தாரே, கண்ணன் கழலினை ஒன்றும் நாமம் மனமுடையீர் என்றும் திருநாமம் திண்ணம் நாரணமே என்று சொன்னார். நாராயணா எனும் நாமம் என்னவெல்லாம் நமக்கு தரும், குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுகிறாயினை நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன்.
மூர்த்தானம் திரோகதிம் பிருத்திவ்யாவயே மாக்ராபயாமி. ஓம் ததாங்க புங்குலோ வேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேய சர்வதேவான் சகலவாத்தியம்.
ஓம் நமோ நாராயணாய நாமம். இதோ இப்பொழுது அந்த மகா சம்பிரோச்சன விழாவில் எம்பெருமானுக்கு கற்பூர ஆராத்தி காண்கிற காட்சியினை பார்க்கின்றோம்.
ஓம்
சர்வ மங்கள மாங்கல்யே சர்வார்த்த ஜாதகே
ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் ஸ்ரீவைகுண்டே ரக்தாய சுவாமி புஷ்கரணே ரமயாரமணாய வெங்கடேசாய மங்களம் மங்களாதாயனவரேர்மதாச்சாரிய புரோகமை
நாராயண நமோஸ்துதே என்று.
நாராயணாய
சர்வைச்சபூர்வைராச்சாரியை ரத்னராஜாத்த மங்களம் ஸ்ரீமத்ரமாரமண கோவிந்த கோவிந்த ஆபத்பாண்டவ அநாதரட்சகா கோவிந்த கோவிந்த.
நீராஜனம்
யாகசாலையிலே அருள் ஆற்றலை சேமித்து கும்பத்திலே இருந்து இப்பொழுது பிம்பத்திலே வைகுந்த வாசனுடைய அருள் ஆற்றலை அனுகிரகத்தை சேகரிக்கிற இடமாக இருக்கின்ற அற்புதமான அந்த கலசங்களில் தான் இறைவன் வாழ்கிறான் என்று சொல்லுவார்.
காக்கவும்.
இந்த அர்த்தத்திலே தான் அருமையான அற்புதமான இந்த அருள் ஆற்றலை அங்கே எழுந்தருளச் செய்திருக்கிறார்.
எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து முண்டி அடிக்க வேண்டாம். கூட்டத்தை பயன்படுத்தி குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் பக்தர்கள் பொறுமை காக்கவும்.
காவல்துறை பெருமக்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து ஏன் ஆபத்திலே கோவிந்தா என்று ஒரு முறை பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கூட்டம் அதிகமாக இருப்பதால் யாரும் முட்டியும் தானுடை குரம்பை பிரியும் போரும் சரணமே. திருவாய்மொழி அருமையாக கூறும் பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனிய நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடையார் எவரேனும் அவர்கண்டீர் பயிலும் பிறப்புடைதோறும் எம்மையாளும் பரமனே என்றாரலாம். இங்கே ஆதிகேசவ பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை காண வந்திருக்கின்ற பக்த பெருமக்கள் எல்லாம் வணங்குதற்குரியவர்கள். வைணவ அடியார்.
இந்த வீடியோல ஆதிகேசவ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தை எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உத்தமலிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தை என்னால் கவர் பண்ணி காமிக்க முடியலைங்க. இந்த கும்பாபிஷேகத்துல யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அவிநாசி பக்கத்துல இருக்கிற சேவூர் வாலீஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகம் வர செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஏழே முக்கால்ல இருந்து எட்டே முக்காலுக்குள்ள நடக்குதுங்க. அதோட ப்ரோமோ வீடியோவோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க அதுல போய் பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சேவூர் வாலீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கோங்க. இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. ராமாயண காலத்துக்கூட வரலாற்று தொடர்புடைய கோவிலாகவும் இருக்குதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.